ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசினுடைய எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இளங்கலை காட்சிக்கலை பட்டப்படிப்பிற்கான மாணவர் சேர்க்கை அறிவிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. 2025-2026 கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. 2025-2026ஆம் ஆண்டு கல்வியாண்டில் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள நான்காண்டு கால பட்ட படிப்பிற்கான முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பங்கள் இணையதளம் வாயிலாக வரவேற்கப்படுது. Bachelor of Visual Arts Cinematography, Bachelor of Visual Arts Digital Intermediate, Bachelor of Visual Arts Audiography, Bachelor of Visual Arts Direction and Screenplay Writing, Bachelor of Visual Arts Film Editing, Bachelor of Visual Arts Animation and Visual Effect. இதுதான் வந்து இந்த பட்டப்படிப்பினுடைய பெயர். ஒவ்வொரு பட்ட படிப்பிற்கும் தனித்தனியாக வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். வரிசை 1 மற்றும் 2இல் உள்ள பட்டப்படிப்புகளுக்கு மேல்நிலை 10, 12 கல்வி தேர்ச்சி, இயற்பியல் மற்றும் வேதியியல் சிறப்பு பாடமாக புகைப்படம் சார்ந்த தொழில் படிப்புகள், அதற்கு இணையான படிப்புகள், மின்னியல் மற்றும் மின்னணுவியல் அல்லது மின்னணுவியல் மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியல், அதாவது ட்ரிபிள் இ, இசிஇ ஆகிய பட்டய படிப்புகளில் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வரிசை 3இல் உள்ள பட்டப்படிப்பிற்கு மேல்நிலை வந்து 10, 12 கல்வி தேர்ச்சியுடன் இயற்பியல் மற்றும் வேதியியல் சிறப்பு பாடமாக வானொலி அல்லது தொலைக்காட்சி அல்லது உள்நாட்டு மின்னணு உபகரணங்கள் சார்ந்த தொழில் படிப்புகள், அதற்கு இணையான படிப்புகள், அதே போல் ட்ரிபிள் இ, இசிஇ இது வந்து பட்டய படிப்பு வந்து தேர்ச்சி வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரிசை 4 முதல் 5 வரை உள்ள பட்ட படிப்புகளுக்கு மேல் திசை நிலை 10, 12 கல்வியில் ஏதேனும் ஒரு பிரிவில் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மாணவர் சேர்க்கைக்கான படிவத்தினை பூர்த்தி செய்து அனைத்து உரிய ஆவணங்களையும் வந்து www.filminstitute.tn.government.in இணையதளம் மூலமாக மட்டுமே வந்து ஆன்லைன் மூலமாக மட்டுமே வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இதற்கான விண்ணப்ப கட்டணமாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்தவர்கள் 60 ரூபா கட்டி விண்ணப்பிச்சுக்கலாம். பிற வகுப்பை சார்ந்தவர்கள் 200 ரூபா விண்ணப்ப கட்டணம் செலுத்தி விண்ணப்பிச்சுக்கலாம். இதற்கான கடைசி நாள் 28/5/2025 மாலை 5 மணிக்குள்ளே இதில் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். யாரெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசினுடைய எம்ஜிஆர் திரைப்பட கல்லூரியில் இந்த பயிற்சி நிறுவனத்தில் படிக்க விருப்பம் இருக்கிறவங்களோ அவங்களாம் வந்து இந்த அரசினோட அறிவிப்பை பார்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.